வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். நீங்கள் கடந்து போகிற அந்த பாதைகளை எத்தனை பொருளாதார நெருக்கடிகள் இருக்கலாம், எத்தனை தேவைகள், பண தேவைகள், பிரச்சனைகள், தொழில் சம்மந்தப்பட்டமாக, எஜுகேஷன் சம்மந்தப்பட்டமாக, விசேஷமாக ஊழியம் சம்மந்தப்பட்டமாக பெரிய ஒரு சபை கட்டி கொண்டிருக்கிறீங்க, சின்ன சின்ன சபை கட்டி கொண்டிருக்கிறீங்க, சபையுடைய கட்டுமா பணி வேலைகள் உண்டு. அதே நேரத்தில் அநேகருடைய வீடுகள் கட்டி கொண்டிருக்கிறீங்க. நிறைய பண தேவை, பொருளை தேவை உண்டு. அடுத்தது திருமண காரியங்கள் இருக்கிறது. இன்னும் எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட காரியங்கள், கடன்கள் அடைக்க முடியாத ஒரு நிலை, மிகப்பெரிய ஒரு நெருக்கடி இருக்கிறது. எத்தனையோ பொ- பொருட்களை வந்து அடகு கடனில் இருக்குது, அதெல்லாம் மீட்டு கொண்டு முடியலன்னு சொல்லிட்டு ஒரு காரியத்தின் நிமித்தம் பொருளாதாரத்தில் நீங்கள் ஒரு பெரிய சிக்கப்பட்ட நிலையில் இருக்காங்க. நான் சொல்லுகிறேன் பாருங்க, பொருளாதாரத்தை சிக்கிக்கிட்டேன், பொருளாதாரத்தை மாட்டிக்கிட்டேன், பொருளாதாரத்தில் என்ன நெருக்கிக்கிட்டேன்னு சொல்லாதீங்க. ஏற்கனவே தரித்திரத்திலிருந்து நீங்கள் விடுதலையாக்கப்பட்டு ஐஸ்வர்யத்தின் சம்பந்தராக தேவன் மாற்றி வைத்திருக்கிறார். தாம் வானம் கொள்ளாத தேவாதி தேவனுடைய பிள்ளை என்ற ஒரு மிகப்பெரிய முத்திரை உங்க மேல் இருக்கிறது. அதில் நெருக்கடிகள் இருப்பது உண்மைதான், கடன்கள் இருப்பது உண்மைதான், செய்து கொண்டிருக்கிற அந்த காரியங்கள், கட்டட பணிகள் எல்லாம் முடிக்க முடியாதபடி இருக்கிறது எல்லாம் உண்மைதான். நான் சொல்ற மாதிரி. ஆனால் இந்த உண்மைக்கு மேலாக உங்க மேல ஒரு சத்தியம் இருக்கிறது. ஏனென்றால் ஒட்டுமொத்த உலகத்துக்கே நீங்கள் படி அளக்கிற அளவுக்கு ஐஸ்வர்யத்தின் சம்பந்தராக தேவன் உங்களை வைத்திருக்கிறார். அப்படி என்றால் இப்படிப்பட்ட நிலையில் இருக்கும்போது வாழ்க்கையில் எதை குறித்து சோர்ந்து போகாதீங்க, நெருக்கடி குறித்து கவலைப்படாதீங்க. இதெல்லாம் இன்னும் கொஞ்ச நாள் மாறப்போகிறது. இந்த பொருளாதார நெருக்கடிகள், இந்த ஃபைனான்ஸ் நெருக்கடிகள், கோடிக்கணக்கான பணத்தை தேவையோடு நின்று கொண்டிருக்காங்க, லட்சக்கணக்கான தேவை நின்று கொண்டு, இதெல்லாம் நொடி பொழுதுல ஒரே நாளில் டோட்டலி உங்கள் லைஃபுடைய டைரக்ஷனை மாற்றக்கூடிய சக்தி உங்களுக்குள்ள இருக்குதுங்க. அதுதான் நீதிமான் தேவனுடைய பிள்ளை என்ற அந்தஸ்து. அவர் கல்வாரி சிலுவையில் சிந்தப்பட்ட இரத்தத்தினால டோட்டல் எல்லாம் தரித்திலிருந்து நீங்கள் விடுதலையாக்கப்பட்டு ஐஸ்வர்யத்தின் பிள்ளைகளாக இருக்க ஒரு நாள் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் உண்டு, மாற்றம் உண்டு. அந்த மாற்றம் நடக்கும்போது என்ன நடக்க போதுமா, வேற லெவலில் நீங்கள் இருக்கீங்க. அந்த லெவலில் என்ன, ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைப்பார். நீங்கள் வற்றாத நீரூற்று போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி பெரியபாளையம்.